Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த கிழமைகளில் குழந்தைகள் பிறந்தால் வருங்காலத்தில் எவ்வாறெல்லாம் இருப்பார்கள் அப்படிங்கிற சப்ஜெக்ட் பற்றி தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு திங்கக்கிழமையில் பிறக்கும் குழந்தைகள் மிகவும் அழகாகவும் திறமையாகவும் இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமையில் பிறக்கும் குழந்தைகள் ரொம்பவே சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு வர்ற தடைகளெல்லாம் கடந்து வெற்றி பெறுவாங்க. அடுத்து புதன்கிழமையில் பிறக்கும் குழந்தைங்க ரொம்ப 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 ஆற்றலோடையும் புகழோடையும் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவாங்க. வியாழக்கிழமை பிறக்கும் குழந்தைகள் வெளிநாடுக்கு சென்று நல்லா சம்பாதிப்பாங்க. ரொம்ப ஆடம்பரமான வசதியோடு வாழ்வாங்க. அவங்க வந்து க்ரீன் கார்டு ஹோல்டரோட ஃபாரின்லேயும் செட்டில் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி யோகம் அவங்களுக்கு உண்டு. அடுத்து வெள்ளிக்கிழமையில் பிறக்கும் குழந்தைகள் ரொம்ப தெய்வ பக்தியாக இருப்பாங்க. அவங்க பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை பிறக்கும் குழந்தைங்க உழைப்பாளியாக இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப பலம் படைத்தவங்களாகவும் வாழ்க்கையில் எல்லாம் உள்ள நல்லது செய்வாங்க எல்லாருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறக்கும் குழந்தைங்க அறிவும் அழகும் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் அவங்களுக்குள்ள வித்தியாசம் இருக்காது. Okay friends, bye, take care.